ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். கிரெடிட் கார்டு பார்த்த உடனே தெரிச்சு ஓடிடுவாங்க. மேக்சிமம் இந்த தமிழனை பார்த்த உடனே யாருமே உள்ள வரத்துக்கு தயங்கி இருப்பாங்க. அட போடா, கிரெடிட் கார்டு ஒரு சாபான முடிவாகி போச்சு, அப்புறம் எதுக்கு அதெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி அவங்களே முடிவு பண்ணிடுவாங்க. எல்லாருமே கிரெடிட் கார்டு சாபம் சாபம்னு சொல்றாங்களே, ஏன் இதை சாபம்னு சொல்றாங்க? ஏன் இதை வந்துட்டு சாபம்னு சொல்றாங்க? ஒரு சிலர் அதெல்லாம் கிடையாதுங்க, நான்லாம் கிரெடிட் கார்டை பயன்படுத்திருக்கேன், நல்லா தான் போயிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கெல்லாம் கிரெடிட் கார்டில் நான் நிறைய சம்பாரிச்சிருக்கேன். Because என்னுடைய பாஸ் ஒருத்தர் கிரெடிட் கார்டில் அவர் யூஸ் பண்ண லிமிட் எல்லாம் வச்சு அதுக்கு அவருக்கு கொடுத்த கூப்பனை வச்சு அவர் ஒரு ஃப்ரீயாகவே ஒரு மொபைல் வாங்கியிருக்காரு அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? சரி, ஓகே, அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். கிரெடிட் கார்டு உங்கள்கிட்ட இருந்தாலும் இல்லாட்டியும் ஒரு புரிதல் அப்படின்றது உங்களுக்கு தேவை. தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க, அவேர்னஸாக இருங்க. ஸோ வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நான் காலையில் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் இந்த ஹெல்மெட்டை பற்றி. ஆக்சுவலி இந்த ஹெல்மெட்டை பற்றி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஞாபகப்படுத்திட்டு போயிட்டாரு. ஸோ அதனால தான், ஏன்னா அவர் வச்சிருந்த ஹெல்மெட் அப்படின்றது சரியில்லை, ரொம்ப இதுவாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நம்ம எதுக்காகவோ எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஒரு சிலர் தலையில ஹெல்மெட் பார்த்தீங்கன்னா அது வடசட்டி மாதிரிலாம் இருக்கும். அவங்களுடைய ஏழ்மை எனக்கு புரியுது. ஆனால் ஒரு விபத்து ஏற்பட்டதுக்கு அப்புறம் நம்ம அதுக்கான எத்தனை லட்சத்தை நம்ம செலவு பண்றோம் தலையில அடிபட்டுருச்சு அப்படின்னா ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு 1100 ரூபா 1200 ரூபா செலவு பண்ணால் தப்பு கிடையாது இல்லைங்களா? நான் வாங்கும்போது 1200 ரூபா இந்த ஹெல்மெட்டு ISI முத்திரை வந்துட்டு இருக்கும், சீல் இருக்கும். ஸோ அதில் நம்பர் வேற போட்டிருப்பாங்க. ஸோ இதனுடைய லிங்க், பையிங் லிங்க் கீழே கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. இனி நான் பயன்படுத்தக்கூடிய பொருள் ஏதாவது நல்லதாக இருந்தது, நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா அதை பற்றி வீடியோ போடுவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்லே அதை பற்றி சொல்லுவேன். உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வாங்கின ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே லிங்க் அப்படின்றது கீழே கொடுக்குறேன், தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. கிரெடிட் கார்டு அப்படின்னு சொன்ன உடனே திருச்சி ஓடுறவங்க தான் இங்கே அதிகம். கிரெடிட் கார்டா, ஒழுங்கு மரியாதை ஃபோனை வைமா, கிரெடிட் கார்டு வேணா ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. Because அதை பார்த்து ஏன் பயப்படுறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அதை வச்சு எப்படி சமாளிக்கிறாங்க, என் பாஸ்லாம் எப்படி செல்லு வாங்கினார் அப்படின்றத எல்லாத்தையுமே பார்த்துடலாம். அதாவது கிரெடிட் கார்டை பார்த்து பயப்படுறதுக்கான காரணம் என்னன்னா, கிரெடிட் கார்டுல இருந்து பணம் நீங்க ஒரு ஸ்வைப் பண்றீங்கன்னா அது உங்களுக்கு சைக்காலஜி ரீதியா அது கம்பல்சரி வந்துட்டு உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. இப்போ நீங்க பர்ஸ்ல இருந்து ஒரு 100 ரூபா எடுத்து கொடுக்கறதுக்கும் நீங்க கார்டுல இருந்து ஒரு 100 ரூபா ஸ்வைப் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் அப்படின்றது இருக்கு. பர்ஸ்ல இருந்து நம்ம பணத்தை தொட்டு எடுத்து பழகிட்டோம். அப்போ அந்த பணத்தை செலவு பண்றது வேணாம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய இயல்பா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும். அது நம்மளுடைய ஜீன்லயே அது கலந்துதான் இருக்குங்க. அதுக்கப்புறம் இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் எல்லாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்றேன், அதையும் இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். என்னுடைய 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை இங்கே எக்ஸ்போஸ் பண்றேன், அவ்வளவுதான். ஓகே, அந்த பணத்தை நம்ம கையில இருந்து எடுக்கிறோம். எடுக்கும்பொழுது அதனுடைய ஃபீல் அப்படின்றது வேற. அது நம்மளோட இயல்பாகவே நம்ம செலவு பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டமைப்பை அது கொண்டு வந்துடும். பட் கார்டுல இருந்து நம்ம யூஸ் பண்ணும்பொழுது அது ஒரு டிஜிட்டல் மணி, அது ஒரு நம்பரா தான் நமக்கு தெரியும். ஓ, 100 ரூபான்றது 100 நம்பர் அப்படின்னு, 100 அப்படின்றது நம்மளுடைய அக்கௌண்ட்ல இருந்து குறைஞ்சிருக்கு நம்ம 100 அப்படின்றத கொஞ்ச நாள் கழிச்சு ரீபேமெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான் நமக்கு தெரியும். ஆனா அது ஒரு பணமா கன்சிடர் பண்ணும்போது எப்போ அது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பேர்டன் கொடுக்கும்னா, திரும்ப ரீபேமெண்ட் நம்ம கையில இருந்து ஒரு பணத்தை வந்துட்டு இங்க நம்பரா கொடுத்துட்டு நம்ம பணத்தை பணமா எடுத்து கொடுக்கக்குள்ளதான் அந்த செலவு தேவையில்லாம பண்ணிட்டேன், எதுக்கு அந்த செலவு பண்ணனே எனக்கு தெரியல அப்படின்ற ஒரு யோசனை வரும். அப்ப கட்டும் பொழுது சின்ன ஒரு டிசப்பாயிண்டட் அப்படின்றது வரும். இது ரேண்டமா 100 ரூபான்னு சொல்லியிருக்கேன், இங்கெல்லாம் லட்சக்கணக்கெல்லாம் இங்க ஸ்வைப் பண்ணி கட்டாம இருக்கிறாங்க. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் பயன்படுத்தி தான் வங்கியோ ஃபினான்ஷியலோ ஸோ இவங்க வந்துட்டு ஓகே இதை கூட செலவு போட்டு பணத்தை கட்டிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒன்றும் நம்ம கொடுக்காம கேட்க போறது கிடையாது. கொடுத்த காசுக்கு வட்டி கிட்டி அது இதுன்னு கேட்கறாங்க. கிரெடிட் கார்டு வாங்கும் பொழுதும் ஸோ அதில் இருக்கக்கூடிய ஹிடன் டீட்டெயில் அப்படின்றத நம்ம பார்க்கறது கிடையாது. வருஷத்துக்கு ஒருக்க இவ்வளோ சார்ஜஸ் அப்படின்றது. ஏன்னா கிரெடிட் கார்டை சும்மா வீட்டில் வச்சுட்டு இருந்தவருக்கே கிட்டத்தட்ட நான் 15,000 என்னமோ வந்துட்டு அவருக்கு அமௌண்ட் அப்படின்றது போட்டிருக்காங்க. சும்மா வீட்டில் இருந்ததுக்கு யாராவது அதை யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இதை பத்தி தனியாக ஒரு வீடியோ போடுறேன் நான். இதனால தான் நம்ம வந்துட்டு ஒரு கார்டில் பணம் கட்டும் பொழுது நம்ம வந்துட்டு யோசிக்கிறோம், சில விஷயங்கள் அப்படின்றது நடக்குது. ஓகே, அடுத்தது இதுல இன்னொரு தப்பு அப்படின்றது கார்டை பயன்படுத்திடுறாங்க. கார்டை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் இவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு இஎம்ஐ கரெக்டா இவங்க வந்துட்டு எப்பவுமே சரிங்க, ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது எப்படி தெரியுமா ஆரம்பிக்கும்? ஏன்னா அந்த ஃபீல்டில் நான் இருந்திருக்கேன், கிரெடிட் கார்டு செக்ஷன் நான் இருந்திருக்கிறேன். எப்படி இதை ஆரம்பிக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க ஒரு அமௌண்ட்டை ஸ்வைப் பண்ணுவாங்க. அதாவது 1 லட்ச ரூபா லிமிட் இருக்கும், வெறும் 10,000 தான் ஸ்வைப் பண்ணுவாங்க. கரெக்டாக அந்த மாதம் அந்த பணத்தை கட்டிடுவாங்க. ரெண்டாவது மாதம் 20,000 அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். மூணாவது மாதம் 30,000 கரெக்டாக கட்டிடுவாங்க. 40,000 அப்படின்றது போகும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் கார்டை வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அவங்க லிமிட் டோட்டலாக 80% 90% யூஸ் பண்ணிடுவாங்க. இப்போ என்ன ஆகும்னா, இவங்க அந்த தொகையை ரெடி பண்ணவும் முடியாது, கட்டவும் முடியாது. இவங்க ஒரு முடிவே பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்த தொகை நம்ம எடுப்போம், அதை கட்டணும், இந்த தேதியில கட்டணும் அப்படின்றது. இப்போ இந்த கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இவங்க ஒரு பெரிய தொகையை கேட்க வராங்க. சார் என்னால் இவ்வளோ அமௌண்ட் கட்ட முடியல சார் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அதாவது இதை கலெக்ஷன் பண்ணுறதுக்கோ கால் பண்ணுறதுக்கோ பேசுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் உங்களுக்கு 80,000 ரூபாய் இருக்குது சார், வட்டியோட சேர்த்து உங்களுக்கு வந்து 80,000 ரூபாய் இருக்கு, ஏன்னா எடுத்த காசு மட்டும் தான் கட்டணும், டிலே பேமெண்ட்னா கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஃபர்ஸ்ட் மாசமே உங்களுக்கு கால் பண்ணி கேட்கக்குள்ள ஜீரோ பாக்கெட்ல கேட்கும்போது இது போல அந்த பணத்தை கட்டுங்கன்னு சொல்லக்குள்ள அவங்க என்ன, நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, சார் பெரிய தொகையா இருக்கு, கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன், கண்டிப்பா கொடுத்துட்றேன் அப்படிம்பீங்க. அப்போ ஓகே சார், அப்போ அது வரைக்கும் என்ன பண்றீங்கன்னா அந்த மினிமம் அமௌண்ட்னு சொல்ல மாட்டாங்க, இந்த ஒரு அமௌண்ட்டை கட்டுங்க சார், பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு நீங்களும் வந்துட்டு 10,000 ஒரு 80,000 ரூபாய்க்கு 90,000க்கு நமக்கு வந்துட்டு வெறும் 5,000 தான் கேட்குறாங்க, சரி பரவாயில்ல கட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டுற காசு அப்படின்றது நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க வட்டியில கொஞ்சம் போயிடும், அசல்ல கொஞ்சம் போயிடும்னு சொல்லிட்டு. ஸோ இதுல ஒரு ரெண்டு கட்டமைப்பு அப்படின்றது இருக்கும். வட்டியோட ஒரு அமௌண்ட் ஒன்று கட்டுவீங்க, வெறும் வட்டி மட்டுமே வந்துட்டு கட்டுவீங்க. அந்த வட்டி மட்டுமே கட்டுறது தான் இந்த மினிமம் டியூ. இந்த மினிமம் டியூவை நீங்க கட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு 6 மாசம் இதையே கட்டிடுவீங்க. அப்போ 6 மாசத்துக்கு எவ்வளோ ஆச்சு பார்த்துக்கோங்க, 30,000 ரூபா, சாரி 30,000 60,000 அப்படின்றது கட்டியிருப்பீங்க. 60,000 5 50னா 30,000 ரூபா அப்படின்றது கட்டியிருப்பீங்க. ஸோ 30,000 ரூபா கட்டினதுக்கு அப்புறம் நீங்க யோசிப்பீங்க, அப்பா ஒரு 90,000 60,000 தான் இருக்கும், 60,000 ரெடி பண்ணி இப்போ இந்த அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் கிடையாது. அதுல எவ்வளவு காலியா இருக்கும்னா ஒரு சல்லி நயா பைசா கூட அங்கே குறைஞ்சிருக்காது. இப்படிதான் மாட்டுறாங்க. அதனால தான் எல்லாரும் மினிமம் டியூ கட்டாத, மினிமம் டியூ கட்டாத, மினிமம் டியூ கட்டாத.
சரி, ஓகே, இந்த மாதிரி தான் மாட்டிக்கிறாங்க. அதாவது கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாம், அதை என்ன யூஸ் பண்ணுமோ அந்த அமௌண்ட்டை கட்டிட்டு ஒரு மாதம் கட்ட முடியலன்னா சரி கொஞ்சம் அமௌண்ட்டை கட்டிக்கலாம், மினிமம் டியூ கட்டிக்கலாம். அது வந்து வட்டிக்கு தான் போகுது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. வட்டி கொஞ்சம் அசல் கொஞ்சம் அப்படின்றதுலாம் கிடையாது, அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அப்போது இப்படி போச்சு அப்படின்ற பட்சத்தில் அதை ஒரு மாதம் 2 மாதத்துக்கு அப்புறம் பணத்தை ரெடி பண்ணி கட்டிட்டு மறுபடியும் அதை ஒரு இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ணுறது it's better. இல்லைன்னா நீங்கள் எடுத்ததுக்கு அப்புறம் அதை வந்துட்டு அந்த மாதம் தாண்டறதுக்கு முன்னாடியே ஒரு இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ணிக்கோங்களேன். இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த பேர்டன் அப்படின்றது இருக்காது. 90,000 ஒரு 10 மாதம் இஎம்ஐ போட்டுட்டீங்கன்னா மாதம் வந்துட்டு 7,000 8,000 அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி கட்ட போறீங்க. அதுக்கு தகுந்த வட்டி அப்படின்றது போட போகிறோம், அது வேற விஷயம். உங்களுக்கு எந்த ஃபோன் காலும் வராது, உங்களுக்கு பேர்டனும் இருக்காது அப்படின்றது தான். இதெல்லாம் தெரியாம என்ன பண்றாங்கன்னா எடுத்தோன்னு இந்த மினிமம் டியூ கான்செப்டுக்குள்ள போயிடுறாங்க. அதுல போனா என்ன ஆகும், இங்க பெரிய தலைவலி அப்படின்றதா வரும். இல்லை வந்துட்டு அதை இஎம்ஐயா மாற்ற தெரியாம கூட பண்ணிடுறாங்க. கஸ்டமர் கேர் கால் பண்ணுங்க, இல்லை நியரஸ்ட் பிரான்ச் விசிட் பண்ணுங்க. நம்ம லோன் வாங்க போறோம்ல, அதை இஎம்ஐயா மாத்துறதுக்கு தாராளமாக வந்துட்டு நீங்க போய் கேட்கலாம். சரி, ஓகே, இல்லை இந்த ஃபினான்ஷியல் இருக்கிறவங்கள்ட்ட நீங்க அப்ரோச் பண்ணுங்க. இப்படி தான் மாட்டிக்கிறாங்க. இதை தான் சாபம் சாபம் சாபம்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இந்த வகையில வரம் அப்படின்னு சொல்றாங்க. கிரெடிட் கார்டு அப்படின்றத எனக்கு ஒரு ஆஃபர் வந்துச்சு. நான் ரொம்ப நாளாக செல் எடுக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். என் பாஸ் சொல்றது ரொம்ப நாளாக செல் எடுக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ என்னன்னா எனக்கு திடீர்னு வந்துட்டு ஒரு ஆஃபர் வருது. உங்களுடைய கிரெடிட் கார்டுக்கு 8,000 ரூபா ஆஃபர் அப்படின்றது கொடுக்குறாங்க, 5,000 ரூபா ஆஃபர் அப்படின்றது கொடுக்குறாங்க. அப்போ இவர் வச்சுட்டு இருக்கிற கார்டுக்கு கிட்டத்தட்ட 5,500 ஆஃபர் அப்படின்றது கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு மொபைலும் வந்துட்டு சில ஆஃபர் எல்லாம் கழிஞ்சு நம்ம மார்க்கெட் ப்ரைஸை விட கடையில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ஒரு 40,000னா இங்கே 30,000 அந்த ஃபோன் வருது. அப்போ அந்த 30,000 ஃபோனில் இவருக்கு ஒரு 5,500 அப்படின்றது கழிஞ்சிச்சுன்னா கிட்டத்தட்ட 24,400 24,500 ரூபாய்க்கு தான் அந்த ஃபோன் அப்படின்றத வாங்குறாரு. 40,000 ரூபா ஃபோனுக்கு ஆஃபர் போட்டு, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆஃபர் போட்டு கம்மியான அமௌண்ட்டுக்கு வாங்குறாரு. இப்படி இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் அதை பயன்படுத்துறாரு. ஃபியூல் போடுறதுக்கு அதை பயன்படுத்துறாரு. அதுல சில கூப்பன்ஸ் அப்படின்றது வரும், சில பாயிண்ட்ஸ் அப்படின்றது ஆட் ஆகும். ஃபியூல் போடுறதுக்கு மட்டும் தான் அதெல்லாம் பயன்படுத்துறாரு. அடுத்தது இது எப்படி இந்த மாதிரி பயன்படுத்துறாருன்னா, இவருக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஹாஸ்பிட்டலில் இதெல்லாம் ஸ்வைப் பண்ணியே ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்ற பட்சத்துல ஹாஸ்பிட்டலில் ஸ்வைப் பண்றாரு. அதிகமாக அந்த மாதிரி சூழ்நிலை அமையலன்னு சொல்லியிருந்தாரு. இப்படி இவர் யூஸ் பண்ணிட்டு இருக்க, யூஸ் பண்ணிட்டு இருக்க இவருக்கு பாயிண்ட்ஸ் நிறைய வந்துட்டே இருக்கு. அந்த பாயிண்ட்ஸ்ல இவருக்கு கிட்டத்தட்ட 20,000 என்னமோ வந்துச்சு. அந்த 20,000 அந்த பாயிண்டை வச்சு இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இன்னொரு செல்லு அப்படின்றது வாங்கியிருக்காரு. அதாவது கிரெடிட்டை முறையா பயன்படுத்தினா ஃப்ரீயா ஒரு செல்லே இவர் வாங்கியிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். ஸோ இப்படிதான் இந்த கிரெடிட் கார்டை முறையா பயன்படுத்துறவங்க பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படிதான் முறையாகவும் பயன்படுத்தணும். நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரெடிட் கார்டு உங்களுடைய பாக்கெட்ல இருக்குன்னா ஒரு கம்பெனியோட பணத்தை பணமா இல்லாம கார்டா மாத்தி நீங்க பாக்கெட்ல வச்சிருக்கீங்க. ஒரு கம்பெனி உங்களுக்கு ஒன்றும் ஒரு பணத்தை அலோகேட் பண்ணி தனியா வச்சிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அதுதான் உண்மை.
அந்த பணத்துக்கு வட்டி இல்லாமல் அவங்க தரமாட்டாங்க. இந்த இயர்லி ஒன் சார்ஜஸ் போடுறாங்க பார்த்தீங்களா, மேபி அது அந்த இயருக்கு மட்டும் இல்லாமல் இருக்கலாம். லைஃப் லாங் வந்துட்டு உங்களுக்கு லைஃப் டைம் வந்துட்டு சார்ஜஸ் கிடையாது, லைஃப் டைம் கார்டு ஃப்ரீ தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா அது ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ இப்படி தான் வந்துட்டு கிரெடிட் கார்டு அப்படின்றது இருக்குது. இப்படி தான் வரமாகவும் பார்க்குறாங்க, இப்படி தான் சாபமாகவும் பார்க்குறாங்க. வேற ஏதாவது இதை பற்றின கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃபர்தராக நம்ம நாளைக்கு இதை பற்றி வந்துட்டு மீட் பண்ணலாம். எப்பவுமே நம்ம சேனலில் சொல்லக்கூடிய விஷயத்த ஒரு இன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கோங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்குள்ள செபி ரிஜிஸ்டர்ட் அப்புறம் ஃபினான்ஷியல் அட்வைசர் மூலமாக அதை இம்ப்ளிமெண்ட் அப்படின்றத பண்ணுங்க. அதுதான் முறையான வழியும் கூட. Okay guys, bye.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.